கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு சாட்சி. என்னுடைய வாழ்க்கையில பிரெக்னன்சியா இருக்கும்போது ஒரு கனவு கண்டேன். முதியவர் ஒருவர் என்னுடைய கனவுல வந்து, நீ கர்ப்பமாயிருக்கிறாய், உனக்கு ஒரு மகன் பிறப்பான், ஆனால் அதற்கு பிற்பாடு நீ உயிரோடு இருக்க மாட்டாய் என்று சொல்லி போய்விட்டார். காலையில் எழுந்து என்னுடைய கணவருடைய இதை பகிர்ந்து கொண்டேன். அவர் சீரியஸாக எடுத்து அதற்காக ஜெபிக்க ஆரம்பித்து விட்டார்கள். என்னுடைய சரீர பலவீனத்தின் நிமித்தம் என்னால் அதிகமாக அதுக்கு ஜெபம் பண்ண முடியல. நாட்கள் கடந்தது. சுகப்பிரசவம், சுகமான ஒரு பெண் பிள்ளை பிறந்தது. சுகமாய் பிறந்து இறந்து விட்டது. இறந்து விடுவாய் என்று சொன்ன நான் இன்று கர்த்தருடைய கிருபையால் உயிரோடு இருக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? ஜெபத்தின் விளைவு. கர்த்தர் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணினார். உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்துவிடுமோ என்று பயந்து கொண்டிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. கர்த்தர் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுவார். ஜெபித்து அவருடைய சமூகத்துல காத்திருங்க. கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். கர்த்தர் நன்மையானதை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.